வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள் தந்தை அவர்களின் சிந்தனை பிராணமய கோசம். பிராணமய கோசம் என்பது பிராணனால் ஆனது. உடலையும் மனதையும் உயிர்ப்பித்து ஒன்றாக வைத்திருக்கும் சக்தி. இது முழு உயிரினத்திலும் பரவுகிறது. அதன் ஒரு உடல் வெளிப்பாடு சுவாசம். இந்த முக்கிய கோட்பாடு உயிரினங்களில் இருக்கும் வரை வாழ்க்கை தொடர்கிறது. மனமானது அல்லது அறிவானது படர்க்கை நிலை ஒழிந்து உயிராற்றலில் ஒடுங்கி உயிராக தன்னை அறியும் நுண்மா நுழைப்புலன் நிலையாகும். ஆன்மா புலன்கள் மூலம் விரிந்து ஆற்றும் வெளிப்புற செயல்களை நிறுத்தி தனக்குள்ளே தன் உணர்வாற்றலை நிலைபெற செய்யும் போது அது பிராணமய கோஷமாகும். அருள் தந்தை வாழ்க வளமுடன்.